ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இன்றுதான். இந்த சாயப்பாவை நம்பினால் ஒரு 2 நிமிடம் கேள் என் செல்லமே. உனக்கான நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. உனக்கு யார் யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் சில இடங்களில் நடந்து கொள்கிறாய். உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தாதே என்று நான் பலமுறை கூறியிருக்கிறேன். அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்துவிட வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் நீ வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும், நிறைய சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனைகளும் செயல்களும் இருக்கட்டும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். அதற்கான தைரியத்தை இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். என்ன வேண்டும் நமக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். அந்த ஒரு மனநிலையிலும் பொருளாதார நிலையிலும் இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டும்தானே சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே என் செல்லமே? எனவே நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் நல்லதை நடக்க வைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் வாழ்க்கையிலே பிறந்தாச்சு. சின்ன சின்ன தவறுகளை அறிந்தோ அறியாமலேயோ செய்து விட்டாச்சு. யோகமற்றதாக போய் விடுவோமோ என்ற எண்ணம் என்று நீ நினைக்கும் போது கூட நான் மறுபடி சொல்வது, மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும்போது உலையில் இட்ட எறும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் சாயப்பா மறுபடியும் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் இருக்கும்போது உனக்கான புத்தம் புது பொலிவுடன் வாழ்வானது நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வதை சற்று கவனமுடன் கேள் என் செல்லமே. சில நேரங்களில் அந்த தவறு செய்துவிட்டோம், இந்த மாதிரியான தவறுகளை செய்துவிட்டோம், வாழ்க்கையில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கார்கள் சொல்வார்களா? இப்போ நான் எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டேன். இனிமேல் நான் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையிலேயே இன்று தேடல் வேணும்னு நினைக்கிறேன். என் சாய்தான் எல்லாம் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது உனக்கான புது வாழ்வானது நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் உனக்கான எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் என்பது அதற்கான வழிகளை இந்த சாயப்பா நிச்சயமாக அமைத்து தருவேன். பின் நீ படிப்படியாக நகர்ந்து முன்னேறி விடுவாய் நிச்சயமாக.
போலத்தான் வாழ்க்கையில் பாதைகள், எல்லோருடைய வாழ்க்கையில் பாதைகளும் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே அந்த இடத்தில்தான். போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம் அந்த இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, நிச்சயமாக நீ ஜெயித்து விட்டு விடுவாய் வாழ்க்கையில். அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கு. என் கருவறையில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் தான் சுமக்கிறேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையே இல்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் அதே கப்பல் நிலை தடுமாறும் அல்லவா? அந்த நிலையில்தான் என் செல்லப்பிள்ளை நீ இப்பொழுது உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை காயப்படுத்தும். அந்த காயத்திற்கு இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுப்பேன். நிச்சயமாக நீ இரவு தூங்குவதற்கு முன் இந்த சாய்பாபாவின் மந்திரத்தை, இலகுவான மந்திரம்தான், ஓம் சாய்ராம் என்று ஒரு 3 தடவை சொல்லிவிட்டு தூங்கு. உனக்கு பல நாள் சோதனைகள் எல்லாம் சாதனையாக முடிவுக்கு வரும். நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாய் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை இந்த சாயப்பா பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். ஏனென்றால் நீதானே என்னுடைய உயிர். உன் அன்பில்தானே என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் இந்த சாயப்பா பாதுகாப்பேன்.
நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் நல்வாழ்வுக்காகவே இந்த சாயப்பா அவதரித்து வந்தவன். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். என் செல்ல குழந்தையே, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. அந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இந்த சாயின் குழந்தை நீ. உன்னை நான் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்றுதான் நான் சொன்னேன். நிச்சயமாக நம்பினால் கேள் என்று சொன்னேன். 2 நிமிடம் என்று சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை நான் சொல்லும் வாக்கை முழுமையாக கேட்டுவிட்டாய். பிறகு ஏன் உனக்கு தைரியம்? பிறகு ஏன் உனக்கு தைரியம் இல்லாமல் இருக்கிறாய்? நிச்சயமாக உனக்கான மன தைரியம் வந்திருக்கணும். இந்நேரத்தில் வந்துவிட்டதல்லவா? எதற்கும் பயப்படாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைப்பேன் இந்த சாயப்பா. உனக்கு வலிமையையும் நம்பிக்கையும் நிச்சயமாக அள்ளித் தருவேன். நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே. நீடூழி வாழத்தான் போகிறாய். நிச்சயமாக உன் துன்பங்கள் எல்லாம் நிலையில்லாத ஒன்றுதானே. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்த வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது. நிச்சயமாக உனக்கான பயம் வேண்டாம். உனக்கான பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன் என் செல்லமே. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நாளைய தினம் உனக்கான தினமாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. நிச்சயமாக நெருங்கவும் விடமாட்டேன். என் செல்ல பிள்ளையே, நீ சந்தோஷமாக வாழ்வாய் என் செல்லமே. இதோ நாளை வெற்றி செவ்வாயில் உனக்கான ஒரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும் என் செல்லமே.